சிங்கப்பூரில் வெளிநாட்டு ஊழியர்களுக்கான வேலை அனுமதி அட்டைக்கான குறைந்தபட்ச சம்பளம் ஐயாயிரத்தி அறுநூறு வெள்ளியாக மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி மாதம் முதல் புதியதாக வேலை அனுமதி அட்டைக்கு விண்ணப்பம் செய்பவர்களுக்கு இந்த மாற்றம் பொருந்தும் என சிங்கப்பூரின் மனிதவள அமைச்சகம் கூறியுள்ளது. மேலும் நிதித்துறையில் உள்ளவர்களுக்கு வேலை அனுமதி அட்டையின் குறைந்தபட்ச சம்பளமாக ஆறாயிரத்தி இருநூறு வெள்ளியாக மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. வேலை அனுமதி அட்டையின் சம்பளத்தை உயர்த்துவதன் மூலம் சிங்கப்பூரில் திறமையான வெளிநாட்டு ஊழியர்கள் மட்டுமே பணியமர்த்த முடியும் என்றும், இதனால் சிங்கப்பூர் நல்ல வேலை வாய்ப்புகளையும் புதிய புத்தாக்க திறமையும் கொண்டு வளரும் என கூறியுள்ளார்கள். தற்போது சிங்கப்பூரில் வேலை அனுமதி அட்டைக்கான குறைந்தபட்ச சம்பளம் ஐந்தாயிரம் வெள்ளியாக உள்ளது. நிதித்துறையில் உள்ளவர்களுக்கு அது ஐந்தாயிரத்தி ஐநூறு வெள்ளியாக இருக்கிறது. வேலை அனுமதிக்கான குறைந்தபட்ச சம்பளம் ஊழியரின் வயதை பொறுத்து மாறும் என சிங்கப்பூரின் மனிதவள அமைச்சர் டான் சிங் லெங் நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். நாற்பது வயதுக்கு மேல் உள்ளவர்கள் வேலை அனுமதி அட்டையை பெற வேண்டும் என்றால் அவரின் குறைந்தபட்ச ஊதியம் பத்தாயிரத்தி எழுநூறு வெள்ளியாக இருக்கும். நிதித்துறை ஊழியராக இருந்தால் அது பதினொன்னாயிரத்தி எண்ணூறு வெள்ளியாக இருக்கும். வேலை அனுமதி அட்டைக்கான சம்பளம் குறித்து இந்த ஆண்டு மறுபடியும் மறு ஆய்வு செய்யப்படுவதாக அவர் கூறியுள்ளார். முதல் முறை வேலை அனுமதி அட்டை விண்ணப்பம் செய்பவர்களுக்கு இரண்டு ஆண்டுகள் விசா வழங்கப்படும். அதன் பின்னர் அது ரினிவல் செய்யப்படும் போது மூன்று ஆண்டுகள் வரை விசா வழங்கப்படும் என்றும் அவர் கூறியுள்ளார். இந்த ஆண்டு எஸ்பாஸ் சம்பளத்தில் எந்த மாற்றமும் இல்லை என்றும், சிங்கப்பூரில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் முதல் வேலை அனுமதி அட்டைக்கான விண்ணப்பங்கள் கம்பாஸ் என்னும் செயல்முறையின் கீழ்தான் வழங்கப்பட்டு வருவதாக அவர் கூறியுள்ளார்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.